வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
என் greenhouse பற்றி பார்க்கலாம் வாங்க. இது ஒரு காலத்தில் நல்ல ஒரு பெரிய க்ரீன் ஹவுஸாக இருந்துச்சு. அது ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. அப்போ நான் யூடியூப் சேனலெல்லாம் பண்ணணும்னு யோசித்து பார்க்கல. பட் இப்போ மிச்சம் இருக்கிறது இந்த தான், இந்த ஸ்ட்ரக்சர் தான். என்ன ஆச்சுன்னா, ரெண்டு புயல் ஒன்று பின்னால் ஒன்று வந்து around new year time, December December ரெண்டு ஜனவரி நியூ இயர் டைமு, ரெண்டு ஸ்டாம், ப்ராப்பர் ஸ்டாம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிச்சுங்க. ஃபுல் கிளாஸ் ஹவுஸ் இது. ஆக்சுவலி ஒரு மினி கிளாஸ் ஹவுஸ் மாதிரி பண்ணி வச்சுருந்தேன். I paid good money for it, but completely destroy ஆயிடுச்சு. சுற்றி சுற்றி பாருங்கள், அதே தான். இது it's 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 aluminium structure basically, but glass போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த கிளாஸ் ஃபுல்லு. ஸோ அந்த க்ரீன் பேக் தெரிது பாருங்க அங்கே, அதுவும் ஃபுல்லாக கிளாஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் உடஞ்சி எல்லாம் செதறி போச்சு. நம்ம நேசுமணி சொன்ன மாதிரி சுக்கு சுக்கா சுக்கு நூறாக நறுக்கி போட்டாங்க, சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கிறேன்னா, ஒரு ஆஸ் எ சைட் ப்ராஜெக்ட் யாரோ ஒருத்தரை கூப்பிட்டேன் நான். ஆக்சுவலி இதை இன்ஸ்டால் பண்ணிட்டு போனார் பாருங்க, அந்த ஹீரோவை கூப்பிட்டேன். என்னப்பா நீ பண்ணிட்டு போனது இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு. அவர் அதெல்லாம் நான் வரல விடுங்க வந்துட்டாரு. வேணுமா இருந்தால் இன்னொன்று புதுசாக போடுறேன், அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அவரை நம்பாமல், நம்மளும் என்ஜினியர் ஆச்சே, நம்ம கையினால் கையால் முடியாது, எதுதான் இருக்கு சொல்லுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலான்னு இருக்கிறேன் நான், இதை நானே ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு இருக்கிறேன். There are lot of Google videos, இது யூடியூப் வீடியோஸ் நிறைய இருக்குங்க, எப்படி இன்ஸ்டால் பண்ணோம், எப்படி டிஸ்மேண்டில் பண்ணோன்னு.
ஸோ அதை வச்சு நானே பண்ணலான்னு இருக்கிறேன். மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, so most of the items are okay. So இந்த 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 கார்னர் பாருங்க. ஸோ இந்த மாதிரி பெண்ட் ஆகிக்கிற ஏரியாஸ்லலாம் கொஞ்சம் கஷ்டமாகும். I might have to replace few parts. So இந்த இந்த ஐட்டம் பாருங்க, இது கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய்ட் ஆகிட்டு டெஸ்ட்ராய் ஆகிட்டு போயிடுது. கம்ப்ளீட்லி பெண்ட் ஆகி டெஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்கு. And there are few items which have like completely broken. அப்படியே உடஞ்சி போயிருக்கு. லைக் அந்த பெண்டு பாருங்க, இந்த கார்னர் அது மெட்டலே பிச்சுன்னு வந்துட்டு இருக்கு. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணோம். பட் the advantage என்னன்னா, இப்போ எந்த இடத்துல ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு இப்போ எனக்கு தெரியும். ஸோ எந்தெந்த இடத்துல பெண்ட் ஆகிக்குதுன்னு பார்த்தாக்கா I know what are the pressure points. So அது ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் அங்கே. ஸோ இது பெண்ட் ஆயிருக்கு பாருங்க, இது ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டு. ஸோ இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணோன்னா மோஸ்ட்லி நிற்கும்னு தோணுது. But it's experiment, ongoing experiment. அது இது ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் இருங்க. ஸோ the main reason என்னத்துக்கு இது இப்படி ஆகுதுன்னா, இந்த பார்க்குறீங்க இல்லைங்களா? So this is south direction, means தென்பகுதி, தெற்கு இதுதான். அப்படியே இது வெஸ்ட், மேற்கு. ஸோ ஹண்ட்ரட் மைல்ஸ் இந்த பக்கம், ஒரு ஹண்ட்ரட் மைல்ஸ் இந்த பக்கம், ஃபுல் அட்லாண்டிக் ஓஷன். வர புயலெல்லாம் இந்த பக்கம் தான் வருது, இந்த இந்த டைரக்ஷனில் தான் வருது from the Atlantic Ocean. So it can lead to very very high winds. Like இதை டெஸ்ட்ராய் பண்ணது வந்துட்டு almost like sixty miles per hour wind வந்து ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் பேனல் உடஞ்சா போதும், மிச்சம் எல்லாத்தையும் அதுவே ஒடிச்சு தள்ளிடும். ஸோ அந்த மாதிரி from here all the way down இதுக்கு பிளாக்கிங் பாயிண்ட் எதுவும் இல்லை. ஸோ விண்ட் பிரேக்கிங்னு வாங்க அதை. ஸோ விண்டு பிரேக் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டுங்களில், நிறைய பிளாட்டுங்களில் they have glass houses, green houses. But அவங்களாம் லைக் நல்ல ஸ்ட்ரக்சர்ட் ஆர் ஷெல்டர்ட் லொக்கேஷனில் வச்சுருக்கிறாங்க. எனக்கு இங்கே ஒன்றுமே இல்லை பாருங்கள், கிளியராக இருக்கு. ஸோ எவ்வளோ ஸ்ட்ரக்சர் வச்சாலும் அதை அடித்து தள்ளம் தான். ஸோ அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பெரிய பெரிய I have a cunning plan for it. பார்க்கலாம் இருங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஆர்சியை போட்டேன் நான். இங்கே இரு பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஐடி ஐடி ஜனங்களுக்கு தெரியும் ஆர்சிஏனா என்னதுன்னு. ரூட் காஸ் அனாலிசிஸ்ன்னுவாங்க. எதனா ஒரு ப்ராஜெக்ட் நல்லா சொதப்பிடுச்சுன்னா ஒரு நாலு பேர் உட்காந்து எதுக்கு தான் அது இது மாதிரி சொதப்பிச்சுன்னு கண்டுபிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரூட் காஸ் அனாலிசிஸ் போட்டேன் நான். The first thing I identified is in the direction of the wind. ninety percent of the time, the wind is always coming from in this direction. And there is no barrier, there is no stopping it. ஏன்னா ஒரு பெரிய சும்மா ஒரு normal ten miles twenty miles, இப்போ கூட பார்த்தாக்கா ஒரு ஃபிஃப்டீன் மைல்ஸ் பர் ஹவர் காற்று அடிச்சிட்டு இருக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ஸோ அந்த மாதிரி அதுக்கு த அதுக்கு எதுனா ஒரு இது போடலான்னு இருக்கிறேன். So the natural barrier would be growing some trees. இந்த அலாட்மெண்ட் ஒரு ரூல் என்னென்னா, சிக்ஸ் ஃபீட்டுக்கு மேலே வளரக்கூடாது எந்த ட்ரீனும். அதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அவ்வளோதான். அது அது மேலே வளர்ந்தாக்கா கவுன்சில்காரே வந்து வெட்டி போட்டுருவாங்க. So I'm planning to grow some natural barriers here. Bamboo இல்லைனா ஒரு normal six feet seven feet மட்டும் வளர்கிற மாதிரி ஒரு ட்ரீ மரம் போடலான்னு இருக்கிறேன். அங்கே ஒரு எம்டி ஏரியா இருக்குது பாருங்கள், அங்கே ஒரு கார்டன் ஷெட் போடலான்னு இருக்கிறேன், உடன் ஷெட். ஸோ என் டூல்ஸ் எல்லாம் அதில் வைக்கலாம். இப்போதைக்கு நான் இங்கே இருக்கிற இந்த டேபிள் மேலே இருக்கிற டூல்ஸ் எல்லாம் என் கார் அங்கே நிற்கிது பாருங்கள், that grey colour car. அது பின்னால் போட்டு எடுத்துகிட்டு வரேன். Every time I come here, அது வேலை முடிஞ்ச உடனே நான் கரெக்டாக எல்லா டூல்ஸும் எடுத்துகிட்டு வாபஸ் போயிடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் டூல்ஸ் எல்லாம் இங்கே விட்டு போகிறேன் நான், because they are safe. Okay, என்ன கொஞ்சம் காஸ்ட்லி டூல்ஸ், இந்த ஸ்க்ரூ டிரைவர் செட்டெல்லாம் எதனா இருந்துச்சுங்கன்னா அத்த ஜனங்க நல்லா பார்த்து வந்து சுட்டுன்னு போயிடுறாங்க. ஸோ அதுக்கு பயந்துங்கன்னா ஏதோ காஸ்ட்லி திங்ஸ் எல்லாம் இங்கே வைக்கிறதில்ல நான். But anyway, so that's a story of my green house. Green house, green house இல்லைனா கிளாஸ் ஹவுஸ்ன்னு வாங்க. ஸோ க்ரீன் ஹவுஸ் எதுக்கு தேவை, what does it help with, அது ஒரு நெக்ஸ்ட் ஒரு எபிசோடில் நான் கரெக்டாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த ஊருக்கு ஒரு அவசிய அவச அதிசயமாக அவ அவசியமான ஒரு பொருள் இந்த கிளாஸ் ஹவுஸ் க்ரீன் ஹவுஸ் தான். இல்லை கிளாஸ்டு க்ரீன் ஹவுஸ் இருந்தால் இன்னும் நல்லது. இந்த பாருங்கள், இது ஒரு stress point. This is what I am worried about. பாருங்க, இது எவ்வளோ விண்ட் அடிச்சிருந்துச்சுன்னா இந்த மெட்டல், இது ப்ராப்பர் ஸ்ட்ராங் மெட்டல் இது. Like it basically hurts you பாருங்க. பட் இத்தியே இந்த இந்த ஆட்டம் ஆட்டிருந்தா எவ்வளோ ஸ்பீடாக வந்து விண்ட் வந்திருக்கோம் பாருங்க. ஸோ இது ஒரு ப்ராஜெக்டாக சைடில் போட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். பட் இவ்வளோ சீக்கிரம் முடியுமோ என்னோ தெரில. So I'm starting to slowly dismantle it. இதை பார்த்தா தெரியுங்க. ஸோ டிஸ்மேண்டில் பண்ணுறது easy. There are like basically like ten mm screws எல்லாமே. ஸோ ஈஸியாக டென் எம்எம் ஸ்க்ரூ எடுத்து ஓப்பன் பண்ணி எடுத்து போட்டுடலாம். பட் அப்புறமா அசம்பிள் பண்ணுறது தான் கஷ்டம். So I am doing it part by part. This is my front gate, front part and front gate. அதை ஃபஸ்ட்டு க கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டன் பண்ணி அசம்பிள் பண்ணலான்னு. ஸோ இந்த பீஸ் பாருங்கள். So this is the piece that goes in the bottom like this. நான் பாயிண்ட் பண்ணுறேன் பாருங்க. இந்த பா இந்த பீஸ் வந்துட்டு இங்கே போகிற இந்த ஏரியா போகிறது. இப்படி இருந்த பீஸ் இது. அது என்ன லெவலில் இருக்குது பாருங்க.
ஸோ அது ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு இன்ஸ்டால் பண்ணுறப்ப எல்லாம் நல்லா ஸ்ட்ரைட்டாக தான் இருந்துச்சு. பட் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் இப்போ டிஸ்மேண்டில் பண்ணி ஸ்லோவாக inch by inch, part by part அதெல்லாம் ரெடி பண்ணலான்னு இருக்கிறேன். பார்க்கலாங்க. ஓகே, அந்த ஆர்சிஏ பண்ணேன் இல்லைங்களா, அது point number two, reinforcing the structure itself. இப்போ எனக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு இல்லைங்களா, எந்தெந்த பாயிண்ட் இந்த மாதிரி பாருங்க, இந்த பாயிண்ட் மாதிரி இந்த மாதிரி வீக் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது இதில். Wherever there is a junction of few connectors இல்லைங்களா, இது ஒரு junction where like at least three structures are getting interconnected. So அந்த ஏரியாலாம் லைக் கொஞ்சம் நல்லா ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணோன்னு. As you see here, it's a bit வாப்லிங்க. So இந்த ஸ்ட்ரக்சரை ஆக்சுவலி ஒரு வுட் பீஸ் இப்படி போட்டு ஸ்ட்ரெயிட்டாக இந்த வுட் பீஸ் போட்டு இது என்ன கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணி விட்டாக்கா இது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு இதை கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணோம் ஸ்ட்ரக்சரை. So once once all these like எல்லா ஸ்டா ப்ரெஷர் பாயிண்ட்ஸுங்களெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணனா it will probably last me long time. So unit by unit பண்ணலான்னு இருக்கிறேன். இப்போதைக்கு இது வந்துட்டு front door and front unit. So அதை அப்படியே ஃபஸ்ட்டு இது பண்ணி அதை ஸ்ட்ரக்சரலி சவுண்ட் பண்ணி அப்புறமா next rest of the units ஒன்று மேலே ஒன்று பண்ணலான்னு இருக்கிறேன். And R C A point number three, the third thing I identified was this whole structure before was made of glass. Glass வந்துட்டு நேச்சுரல் ஐட்டம். இங்க இருக்கிற க்ரீன் ஹவுஸ் வந்துட்டு யூஸ்வலி கிளாஸ் தான் யூஸ் பண்ணுறது எல்லாரும். It's also glass called glass house. அந்த யூவி ரேஸை பிளாக் பண்ணுது and then it it provides very good insulation, one of the best. Like ideally glass should be used in all greenhouses. But in this in this uh, instance, glass was the main thing that brought the whole thing down because it was very heavy and uh, ஒன்று ரெண்டு பிளான் பேனல் உடஞ்சா கூட the whole structure becomes unstable. So அந்த மாதிரி the whole thing uh, அந்த மாதிரி தான் ஆச்சு. லைக் ஃபர்ஸ்ட் புயல் வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு பேனல் உடஞ்சிட்டு இருந்துச்சு. நான் வந்து பார்த்தேன். அதை ஈபேல ஆர்டர் பண்ணி திருப்ப அது வந்து சேர்ந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளேயோ the second one came and then it took the whole thing down and it was so fierce. இந்த கிளாஸ் வந்துட்டு ஆக்சுவலி ஒரு ரெண்டு அலாட்மெண்ட் அந்த பக்கம் கூட போய் தேடி கிளாஸ் அள்ளிட்டு வந்தேன். இந்த டோர் ஒன்று இருக்கு பாருங்க, இங்க தெரிஞ்சு பாருங்க இந்த door. That's a sliding door in front of the structure. அந்த டோர் வந்துட்டு ரெண்டு மூணு அலாட்மெண்ட் தள்ளி அங்கே போய் உயிர்ந்து வந்து அத்தை வேற அத்தை வேற போய் அள்ளின்னு வந்தேன் போய் அங்கேருந்து. So it's and then it's it's a hazard as well. Like இங்கே பாருங்க, நிறைய கிளாஸ் பீசஸ் விழுந்தது பாருங்க இங்கெல்லாம். It's it's very difficult to clean up. I spent two weeks to clean up. அந்த மாதிரி நிறைய like this whole area is like very hazardous. இப்போ எங்கே கிளாஸ் இருக்குது, எப்போ குத்துதுன்னு தெரியல. அதனால தான் I'm wearing all these plastic shoes so that it doesn't hurt me.
So அந்த மாதிரி instead of glass, I'm planning to use uh, something called as uh, polycarbonateன்றாங்க. இந்த ஊரில் அது கூட கொஞ்சம் famous, like it's an alternative to glass, where uh, you can cover this whole structure up with uh, plastic polycarbonate uh, covering, which are which are not so great, but uh, it's very lightweight and more durable than glass. So hopefully, I want to make this structure very, very light, strong, and hopefully away from the wind. So இந்த மூணு பாயிண்ட்டை வச்சு இதை ஸ்ட்ரா ஸ்ட்ராங் பண்ணலான்னு இருக்கிறேன். But it's it's an ongoing project. அது ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குதுன்னு அப்புறமா சொல்கிறேன்.